தோற்பதில்லை, தோற்பதில்லை, தொழிலாளர் தோற்பதில்லை, தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கங்கள் தோற்றதில்லை என்கின்ற ஆர்வத்தோடும் அக்கறையோடும் ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நிகழ்ச்சி. டோமர்னு ஒருத்தர், தமிழ்ல டோமர்னா வேற மாதிரி சொல்லுவாங்க, டோமர்னு, அது இல்ல, அந்த தோமர் இல்ல, நரேந்திர சிங் தோமர். நான் ரெண்டு நிமிடத்துல முடிச்சிட்டார் கதையை, விவசாய சட்டங்களை. அதுக்கு பிறகு கங்குவார், நம்ம டங்குவாரா இருக்கிறதுக்குன்னா இருபத்தி ஒன்பது சட்டங்களை ரெண்டு நிமிடம் நாற்பது நிமிடத்திலே தோழர் எல்லாத்தையும் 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 முடிவு கொண்டு வந்துட்டார். ஆனா நாங்க என்ன சொல்ல வர்றோம்னு சொன்னா, இது அல்ல ஜனநாயகம், அப்படிப்பட்ட ஜனநாயகம் இருக்கக்கூடாது, எல்லோரையும் கலந்து ஆலோசிக்கின்ற ஜனநாயகம் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வந்து கான்ட்ராக்ட் சிஸ்டம் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், வரைய வேண்டிய ஓவியத்தை வரைந்து முடிப்பதற்கு முன்னால் வண்ணத்தையும் வண்ணம் இருந்த கிண்ணத்தையும் கொட்டி கவிப்பதைப் போல, பாட வேண்டிய பாடலை பாடி முடிப்பதற்கு முன்னால் பாடகனுடைய நாக்கை துண்டித்து விடுவதைப் போல, மீட்க வேண்டிய மீனை மீட்பதற்கு முன்னால் வீணையின் நரம்புகளை தளர்த்தி வைப்பதைப் போல, வழிந்தோடுகின்ற நீர் வாய்க்காலுக்கு சென்று சேர்வ வயலுக்கு சேர்வதற்கு முன்னால் வாய்க்காலை பெயர்த்து எடுப்பதைப் போல ஒரு அக்கிரமமான நடவடிக்கையாகத்தான் இன்றைக்கு எல்லோருமே பார்க்கக்கூடிய சூழ்நிலை. நான் வசிக்கின்ற ஆவடியிலே தான் காங்கிரசுடைய முதல் கூட்டத்திலே சோசியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய கொள்கையாக இருக்க போகிறது என்று சொன்னார்கள். டேங்க் தொழிற்சாலையை தொடங்கும் பொழுது பண்டித நேரு அவர்கள் தான் சொன்னார்கள், இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் தான் நான் வணங்குகின்ற ஆலயங்கள் என்று சொல்லி, நாட்டினுடைய சமச்சீர் வளர்ச்சிக்கு இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் வேண்டும் என்று இருநூத்தி ஐம்பது பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார்கள். எங்கே அவைகள்லாம் எங்கே இருக்கிறது? அரசாங்கம் என்பது ஒரு பொதுத்துறை நிறுவனம் மாடல் எம்ப்ளாயர், ஒரு மாதிரி அரசாங்கமாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே வேலியே பயிரை மேய்கிறது, இது என்ன நியாயம்? அதை போலவே தீயை அணைக்க வேண்டிய தீப்பிடி நிலையமே தீப்பிட்டி எரிகிறது. பொதுத்துறை நிறுவனத்தில் போறான் ஜிஓ, என்ன ஜிஓ போறான்னா outsource many items in the name of cost competitiveness அப்படின்னு சொல்றான். தீயை தீயணைப்பு நிலையமே தீப்பிடித்து எரிகிறது. திரௌபதியை துச்சாதனன் துகிலுரியும் பொழுது காப்பாற்ற வேண்டிய கண்ணனே கைதட்டி ரசிப்பதை போல Ordnance Factory Board should follow corporate system of management என்று ஒரு அரசாங்கமே சொல்கிறது. அதை போல இன்றைக்கு கான்ட்ராக்ட் லேபர் காஸ்ட் கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை கொண்டு வருவது எந்த வகையிலே நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அறுபத்தி ஒன்பது சதவீதம் இன்றைக்கு கேள்விக்குறியாக மாத்திரமல்ல கேள்விக்குறியாக ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். அதில் எல்லோருக்கும் நம் எல்லோருக்கும் பங்கு இருக்கிறது, அதை காப்பாற்ற வேண்டிய பங்கு இருக்கிறது. தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஒரு சங்கடம் வரும்பொழுது கர்நாடக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பாராளுமன்றத்திலே அது சம்பந்தமான ஒரு ஓட்டெடுப்பு நடக்க வரும் பொழுது என்னுடைய தலைவர் இன்றைக்கு சென்னையை நோக்கி நடைபயணத்திலே இருந்தார். ஈரோட்டுக்கு பக்கத்திலே திட்டுப்பாறையிலே இந்த செய்தி வந்தவுடனே மூவாயிரம் தொண்டர்களையும் அங்கே நிறுத்திவிட்டு வேக வேகமாக டெல்லிக்கு சென்று அதற்கு ஆதரவாக இன்றைக்கு ஓட்டளித்து விட்டு அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை நாம் பாதுகாத்திருக்கிறோமே, அந்த சமூக நீதி கேள்விக்குறியாகிவிடக் கூடாது என்பதற்காக அந்த சமூக நீதி சட்டங்கள் எல்லாம் எடுத்தவன் கைத்தடியாக ஏந்தியவன் கை திருவோடாக, இழுத்தவன் கிழித்த கந்தையாக, இருப்பணைந்து போன ரயிலாக, தரை தட்டிய கப்பலாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக C I T U முன்னெடுக்கின்ற இந்த கோரிக்கைகளை வென்றிருப்பதற்கு மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி இன்றைக்கு வாழ்த்துரைக்கிறது என்பது மாத்திரமல்ல, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு பக்கபலமாகும், தக்க துணையாகும், என்னாலும் நிற்கும், நிலைக்கும், வாழும், வளரும். நன்றி, வணக்கம்.